ஆகஸ்ட் ஏழு வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் தேசிய கைத்தறி நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டில் யாழ்ப்பாணம் மானிப்பாயில் டாக்டர் ஸ்காட் தலைமையில் மானிப்பாய் மருத்துவமனை புதிய கட்டிடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் பிரித்தானிய பொருட்களை புறக்கணிப்பதாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தாவில் வங்கள பிரிவினையை எதிர்த்து போராட்டத்தின் போது முதல் இந்திய தேசிய கொடி உருவாக்கப்பட்டு பார்சி பாகான் சதுக்கத்தில் ஏற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒண்டாரியாவுக்கும் நியூயார்க்கிற்கும் இடையில் அமைதி பாலம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஈராக்கில் சிமோல் கிராமத்தில் மூவாயிரம் ஆசிரியர்கள் ஈராக்கிய அரசால் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ஆர்வார்டு மார்க் ஒன்று என்ற முதலாவது நிரல் மூலம் கட்டுப்படுத்தப்பட்ட கணிப்பானை ஐபிஎம் நிறுவனம் வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சோனி தனது முதலாவது டிரான்சிஸ்டர் வானொலிகளை ஜப்பானில் விற்பனைக்கு வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வியட்நாம் போர். அமெரிக்க படைகள் மீது வட வியட்நாமிய படைகளில் தாக்குதல்களை கையாள்வதற்கு அமெரிக்க அரசு தலைவர் லிண்டன் ஜான்சனுக்கு முழுமையான அதிகாரம் வழங்கும் தீர்மானத்தை அமெரிக்க சட்டமன்றம் அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வைக்கிங் இரண்டு விண்கலம் செவ்வாயின் சுற்று வட்டத்துள் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் லினி காக்ஸ் பெரிங் நீரியணை கடந்து அமெரிக்காவிலிருந்து சோவியத் ஒன்றியம் வரை நீந்திய முதல் மனிதர் என்ற சாதனையை ஏற்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் திமுக தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான தலைவர் கலைஞர் அவர்கள் காலமானார்.